வாழ்க்கையில் இருக்கிற இருளை நீக்கக்கூடியது ஒளி. அந்த ஒளியினை நம்ம வீட்டில் தீபமாக ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறோம். இந்த தீப ஒளிக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருளையும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்தையும் போக்கக்கூடிய சக்தி இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபங்கள் எப்படி இருக்கணும், அதை எப்படி நம்ம வந்து பராமரிக்கணும், அந்த தீபங்கள் எப்பொழுது ஏற்றணும், யார் ஏற்றணும், இப்படி நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பூஜை அறையில் எந்த திசை நோக்கி விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்கும். பொதுவாகவே கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றுறது அப்படிங்கிறது விசேஷமானது. இந்த கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றுறதால வாழ்க்கையில் இருக்கிற துன்பம் நீங்கும், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மேற்கு திசை நோக்கியும் விளக்கேற்றலாம். மேற்கு திசை நோக்கி விளக்கேற்றுனா கடன் தோஷம் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு நோக்கியும் தீபம் ஏற்றலாம். வடக்கு நோக்கி தீபம் ஏற்றணும் அப்படின்னா திருமண திருமண தடை வந்து அகலும் அப்படின்வாங்க. ஆனால் தெற்கு நோக்கி மட்டும் விளக்கேற்றக்கூடாது. தெற்கு நோக்கி விளக்கேற்றுறோம் அப்படின்னா ஒரு மரண பயம் ஏற்படும். அதே போல் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை, ஏதாவது சண்டை சச்சரவு, குடும்ப உற உறவினர்களுக்கிடையே மனஸ்தாபங்கள் இப்படியெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தெற்கு திசை நோக்கி மட்டும் விளக்கேற்றாம மற்ற மூன்று திசைகளிலும் தாராளமாக விளக்கேற்றலாம். அதே போல் எந்த எண்ணெய் நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும். பொதுவாகவே இன்னைக்கு காலகட்டத்தில் பஞ்ச தீபம், அதாவது ஐந்து வகையான எண்ணெயும் சேர்ந்து விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு இதுவாகவே வந்துருச்சு. ஆனால் வீட்டில் பஞ்ச தீபம் ஏ விளக்கு வந்து ஏற்றலாமா, அது வந்து தவறு கிடையாது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஏதாவது ஒரு முக்கியமான நாள், பஞ்சமி அன்னைக்கு வருது, அந்த மாதிரி நாளில் நம்ம பஞ்சதீப எண்ணெய் வந்து விளக்கேற்றலாம். மற்ற நாட்களில் ஏதாவது ஒரு எண்ணெய், இது வந்து விளக்கெண்ணெய் வந்து விசேஷம். அது தவிர்த்து பசு பசு நெய்யில் வந்து நம்ம விளக்கேற்றலாம். நெய் வந்து ரொம்ப விசேஷமானது விளக்குக்கு. இல்லை அப்படின்னா இலுப்ப எண்ணெய் இருக்கும், அதுலேயும் விளக்கேற்றலாம். ஸோ இப்படி தனித்தனியாக நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் தீப அதாவது நம்ம தீபம் ஏற்றும் பொழுது விளக்கெண்ணெய் வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிறது, அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பஞ்ச தீபம் அப்படி, அதாவது பஞ்ச எண்ணெய் வந்து கூட்டி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா அது ஏதாவது ஒரு பரிகாரத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு முக்கியமான நாள் பஞ்ச பஞ்ச தீபம் ஏற்றும் பொழுதோ நம்ம பயன்படுத்திக்கலாம். மற்ற நாட்களில் காமாட்சி அம்மன் விளக்குக்கோ அல்லது ஆத்ம தீபத்திற்கோ இப்படியெல்லாம் நம்ம ஏற்றும் பொழுது அதை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏதாவது ஒரு வகையான எண்ணெயை ஏற்றுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசு நெய், இலுப்ப எண்ணெய் இதெல்லாம் வந்து பயன்படுத்தலாம். இதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்த கேள்வி, தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் எண்ணெயிலையும் விளக்கேற்றலாம். தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றுறதால பரிபூரணமான விநாயகருடைய அருள் நமக்கு கிடைக்கும். விநாயகர் பெருமானுக்கு வியாழக்கிழமைகளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண தடை அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட குழந்தை பேறு வேண்டவங்க புத புதன்கிழமை வந்து விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ரொம்ப விசேஷமானது. சதுர்த்தியிலும் வேண்டிக்கலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நம்ம வந்து எண்ணெய் வகைகளை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அதே போல் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய அந்த விளக்குகள் வந்து ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கிற டவுட்டே வந்து எப்போ பார்த்தாலும் பூஜை பாத்திரங்களை வந்து தொடச்சிட்டே, அதாவது கழுவிட்டே இருந்தால் லக்ஷ்மி வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து நம்பாதீங்க, அது வந்து முட்டாள்தனமான விஷயம். எப்போவுமே நம்ம பூஜை அறையில் இருக்கிற பாத்திரங்கள், அந்த பூஜை பாத்திரங்கள் வந்து சுத்தமானதாக இருக்கணும். கடவுளுக்கு எப்படி நம்ம எல்லா விஷயத்தையும் சுத்தமானதாக செய்கிறோமோ அதே போல் அந்த பூஜை பாத்திரங்களும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதனால் வாரத்தில் ஒரு தடவை, முடியாதவங்க பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது பூஜை பாத்திரத்தை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே மங்களகரமாக இருக்கணும் நம்முடைய பூஜை அறை. அடுத்து இந்த இலுப்பை எண்ணெய் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த இலுப்பை எண்ணெயால் விளக்கேற்றுனா தெய்வீக தன்மை வந்து அதிகரிக்கும். வீட்டில் ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் நட அதாவது நடக்கக்கூடிய தடைகள், எது ஏதாவது ஒரு விஷயம் நடக்காமே இருக்கும், அது நடக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அந்த தடையெல்லாம் விலங்கு விலகுவதற்கு வந்து இலுப்பை எண்ணெய் வச்சு நம்ம விளக்கேற்றலாம். மங்களகரமான நிறைய விஷயங்கள் வந்து இந்த இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதால நடக்கும். ஸோ அதனால் இலுப்பை எண்ணெய் வச்சும் நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். தீபம் அப்படிங்கிறது ஒளி அல்லது சுடர் அப்படிங்கிற பொருள் இருக்குது. தீபம் இதை எந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற இருளில் இருந்து நம்மளை பாதுகாக்குதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருளையும் நீக்கி நம்மளுடைய அறியாமையை நீக்கி நமக்கு ஞானத்தை தரக்கூடியது. அதனால் தீப வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு சுப நிகழ்ச்சி ஆரம்பித்தாலும், எந்த ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பித்தாலும் தீபத்திற்கு முதல் இடம் இருக்குது. தீபம் ஏற்றிய பிறகே அந்த நிகழ்ச்சியானது தொடங்குது. அந்த அளவுக்கு தீபத்திற்கு முக்கியத்துவம் இருக்குது. நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றுறதுக்கான நேர காலமும் இருக்குது இல்லையா? அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது வீட்டு பூஜை அறையில் காலையில் ஆறு மணி, அதாவது சூரியன் உதயமாவதற்கு முன்பு, அதே போல் மாலை ஆறு மணி சூரியன் அஸ்தமித்த பின்பு சந்திர பகவான் உதயமாகுவதற்கு முன்பு, இப்படி சூரியன் உதிப்பதற்கு முன்பும் சந்திரன் உதித்த பிறகும் நம்ம வீட்டில் வந்து நிச்சயமாக தீபம் இருக்கணும். முன்னாடி காலத்துலலாம் தினந்தோறும் நிலைவாசல்லையும் பூஜை அறையிலையும் பின் வாசலிலும் நம்ம வந்து தீபம் ஏற்றி வச்சுருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள். இப்போ வந்து அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து வீடுகள் அந்த அமைப்பே வந்து மாறி போச்சு. அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சு. ஆனாலும் தீபம் அப்படிங்கிறது வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அது பூஜை அறை மட்டுமாகவே இருந்தாலும் சரி, நிலைவாசலில் தீபம் ஏற்ற முடியாதவங்க அட்லீஸ்ட் பூஜை அறையிலையாவது தினந்தோறும் தீபம் ஏற்றி வைங்க. தீபம் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது. இப்போது வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றலாம்? இப்போது வீட்டில் விளக்கு ஏற்றுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் டவுட்டாக இருக்கும் இல்லையா? ஒரு சிலர் வந்து இரட்டை விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. இரட்டை விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு உங்ககிட்ட யார் சொன்னது? எப்போவுமே ஒரு விளக்கு தான் ஏற்றக்கூடாது. ஏன்னா ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு முக ஒரு முகம் இருக்கிற விளக்கு நம்ம ஒரே ஒரு விளக்கு வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னாலும் நல்லது தான். ஆனால் நம் அதோடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமாக இருக்கும், மத்தியமமாக, அதாவது குறைவான பலன்களை தரக்கூடியது. அதே போல் இரண்டு முகம் வந்து ஏற்றுறோம் அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். மூன்று முகம் ஏற்றுறோம் அப்படின்னா குழந்தைகள், புத்திரர்கள், பேரர்கள் என புத்திர சம்பந்தப்பட்ட இன்பங்கள் வந்து அதிகரிக்கும். அதே போல் நான்கு முகம் நம்ம விள விளக்கேற்றுறோம், நான்கு விளக்கேற்றுறோம் அப்படின்னா மாடு, மனை, வீடு, வாசல் இப்படி அஷ்டலக்ஷ்மிகளுடைய கடாட்சம் இருக்கும். ஐந்து முகம் வீட்டில் ஏற்றுறோம் அப்படின்னா எப்போவுமே வீடு வந்து செழிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு தீபத்திற்கும் நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் இத்தனை விளக்கு ஏற்றக்கூடாது, அத்தனை விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வீடுகளில் ஒரு விளக்குக்கு மேற்பட்ட அத்தனை விளக்குமே ஏற்றலாம். இப்போ ஒரு விளக்கு அப்படிங்கிறது ஏன் வேண்டாம் அப்படிங்கிறேன்னா அதோடைய பலன் வந்து மிகவும் தாமதமாகும். அதனால தான் ஒரு ஒற்றை விளக்குக்கு மேற்பட்ட விளக்குகள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இப்படி எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் அதற்கான பலன் இருக்குது. வீடு நிறைஞ்சு நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது வீடு எப்பவுமே மங்களகரமாக அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய பரிபூர்ண ஆசியோடு இருக்கும். அதனால் தீபத்திற்கு எண்ணிக்கை கிடையாது. உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் வந்து வீடு நிறச்சி கூட தீபம் ஏற்றலாம். எந்த அளவுக்கு ஒரு வீட்டில் தீபம் அதிகமாக ஏற்றப்படுதோ அந்த அளவுக்கு அந்த வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கும். அதனால் தீபம் ஏற்றும் பொழுது ஒரு தீபத்தை தவிர்த்து மற்ற தீபம், அதாவது இரண்டு, மூன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் நீங்கள் ஏற்றுங்க. அதே போல் நம்ம ஏற்றக்கூடிய தீபம் அந்த விளக்கு தான் வந்து திசையை பார்த்து இருக்கணுமே தவிர தீபத்திற்கு திசை கிடையாது. எப்போவுமே தீபச்சுடருக்கு திசை கிடையாது.
அந்த அதாவது நம்ம கிழக்கு திசை மேற்கு திசை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தீபத்திற்கு கிடையாது. நம்மளுடைய விளக்கு தான் வந்து அந்த திசையை நோக்கி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது திரி போடுவோம் இல்லையா, அந்த திரி வந்து இரட்டை திரியாக இருக்கணும். ஸோ ரெண்டு திரி எடுத்து உள்ளங்கையில் வச்சு அழுத்தி தேய்ச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விளக்கேற்றணும். அதே போல் எண்ணெய் விட்டுட்டு அது அதுக்கப்புறம் தான் வந்து திரி நம்ம வந்து போட்டு தீபம் ஏற்றணும். இன்னொரு விஷயம், நம்ம வீட்டில் வந்து காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ரெண்டு வேளையும் முடியல அப்படின்னா ஏதேனும் ஒரு வேளையாவது மறக்காமல் தினந்தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டுக்கு அவ்வளவு நல்லது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு நேரம் நம்ம வந்து தீபத்தை எரிய விடலாம். இது வந்து நிறைய பேர் கமெண்ட்ல கேட்ட கேள்வி. நம்ம தீபம் ஏற்றிட்டு எவ்வளோ நேரம் கழித்து குளிர்விக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே நம்ம பூஜை அறையில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கானது தொண்ணூறு நிமிடங்களுக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிடம் அப்படிங்கிறது அதிகபட்சம் தொண்ணூறு நிமிடம். அதற்கு மேலே வந்து விளக்கு எரியக்கூடாது. தொண்ணூறு நிமிடம் தான் வந்து அதிகபட்சம். இதற்கிடையில் அரை மணி நேரம் அப்படிங்கிறது ஓகே தான். இப்போ ஒரு முப்பது நிமிடம் அப்படிங்கிறது சராசரியாக வீட்டில் கண்டிப்பாக விளக்கு வந்து எரியணும். அதற்கு மேல் அப்படிங்கிறது தொண்ணூறு நிமிடம். இந்த தொண்ணூறு நிமிஷ நிமிஷத்துக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துக்கு அதுக்கு மேலே வந்து நம்ம தீபத்தை எரிய விடக்கூடாது. அதற்கு மேலே நம்ம வந்து தீபங்களை குளிர்விக்க வேண்டும். இதில் பூ, அதாவது பூ எடுத்து தான் நம்ம வந்து தீபங்களை குளிர்விக்கணும். அந்த தீபத்தை குளிர்விக்கவும் மந்திரங்கள் இருக்குது. அப்படி மந்திரங்கள் தெரியல அப்படின்ற பட்சத்தில் சாந்தி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தீபத்தை வந்து குளிர்விக்கணும். டக்குன்னு வந்து இழுத்து விட்டுறக்கூடாது.
நம்ம எல்லாருமே வந்து.
வந்து இந்த தீபத்தை பெருசாக கணக்கில் வச்சுக்கிறது இல்லை. ஒரு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இறைவனை வழிபாடு செய்யறதுல முக்கியத்துவம் காட்டுறோம், கரெக்டு தான். ஆனால் இறைவனை வழிபாடு செய்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது, நமக்கு பாதையாக இருப்பதே இந்த தீபச்சுடர் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த தீபத்திற்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த தீபத்தை ஏற்றும் பொழுதும் சரி, அதை பராமரிக்கும் பொழுதும் சரி, அந்த தீபத்தை குளிர்விக்கும் பொழுதும் சரி, நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிச்சி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சி வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வரோம் அப்படின்னா அந்த வீடு எப்பவுமே மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இதில் நம்ம வந்து நிறைய கமெண்ட்ல பார்க்குற விஷயம், பெண்கள் விளக்கேற்றாத சமயத்தில், பெண்களால் விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையில் ஆண்கள் அந்த வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆண்களும் விளக்கு ஏற்றலாம். ஆண்கள் விளக்கேற்றுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அதே போல் பெண்களால் ஏற்றக்கூடிய ஏற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாட்களில் மட்டும்தான் ஆண்கள் வந்து தீபம் ஏற்றணும். பெண்கள் வந்து வீட்டில் இருக்காங்க, அவங்களால தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் கம்பல்சரி ஆண்கள் வந்து தீபம் ஏற்றக்கூடாது.
முடியாத கட்டத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெண்கள் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும் வீட்டில். பெண்கள் எப்பவுமே சக்தியின் அம்சமாக கருதப்படுவதால் பெண்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுதான் சிறந்த பலனை தரக்கூடியது. இந்த பதிவில் நம்ம வந்து தீபத்தை பற்றின பல தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.